வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் தடவையாக அறிமுகமாகியது அனைவராலும் விரும்பக்கூடிய அழகிய சிறிய மலிவு விலை கார்கள். இந்த கார்கள் பற்றி முழுமையாக நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதெல்லாம் சைனாவிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது. இது வந்து நாலு பேர் பயணம் செய்யக்கூடிய மாதிரி ஒரு கார் தான். உள் உள்பக்கங்களையும் பார்ப்போம் பாருங்க. நல்ல ஒரு அழகான தோற்றம். அதை விட குறைஞ்ச விலை, இப்போ இறக்குமதி செய்த கார்கள்லேயே குறைஞ்ச விலையில தான் இது வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. அதை விட உள்பக்கங்கள் எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. ஒரு அழகான தோற்றங்களில் ஒரு பட்டை கலர் சீட்டுகள், அந்த டேஷ்போர்ட் கதவு, இதெல்லாம் நல்ல ஒரு அழகான தோற்றங்கள் தான் இருக்குது. நம்ம இந்த கார்ல என்ன ஃபெசாலிட்டி என்ன மாதிரி?
இந்த கார்ல என்ன ஸ்பெஷலிட்டிஸ்னு பாக்குறீங்கன்னா, நார்மலா இது வந்து four seater car.
Four சீட்டோ
Four seater காராக இருந்தாலும் இதை நீங்க கம்பேர் பண்றப்ப பாத்தீங்கன்னா மற்ற நார்மல் வெஹிக்கிள்ஸ் வெகனார் அல்டோவை விட கொஞ்சம் ப்ரைஸ்லையும் சரி சைஸ்லையும் சரி இது பெருசு கொஞ்சம்.
பெருசாக கொஞ்சம் வெட்டு வீதியான காரு.
ஓ நல்ல ஓ நல்ல கம்ஃபர்டபுள். நீங்க ஒரு ஆள் முன்னுக்கு உட்காந்து இப்போ நீங்களும் இங்கே உட்காந்தீங்கன்னா உங்களால கம்ஃபர்டபுள். இந்த மாதிரி இடம் இருக்கும் உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா கம்ஃபர்டபுள்
நார்மலாக உள்ள ரெண்டு பேர் நார்மலாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு. வேகனார் அல்டோக்களை விட கொஞ்சம் பெரிய பெரிய இதாக இருக்கு.
பெருசு இது. ஓ உங்களுக்கே உங்களுக்கு ஏசியும் தாரும்.
ஓ
நார்மலாக இந்த மெனுவல் சிஸ்டம் ஏசி தான் வருது இதில்.
ஓ
ஸோ நீங்கள் இதை கண்ட்ரோல் மிஸ் பண்ணிக்கலாம். ஹீட்டரும் இதில் நாங்கள் எக்ஸ்ட்ரா தாரோம். அது இல்லாமல் உங்களுக்கு நார்மலாக ஆண்ட்ராய்ட் பிளேயர் ஒன்று நாங்கள் தாரோம் இதில். இதில் நீங்கள் மூலமாக நீங்கள் ஃபோனை டேரெக்டாக ஐஎஸ்ஓ நார்மலாக ஐஃபோனும் சரி ஆண்ட்ராய்டும் சரி இதை நீங்கள் ஐஎஸ்ஓ மூலமாக கனெக்ட் பண்ணி கேளுங்க மெப்ப இதுலையும் போட்டுக்கலாம், மூவிஸ் பார்க்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம்.
ஓ
மினி ஃபோன் மாதிரியே தான் உங்களுக்கு சிஸ்டம் செஞ்சு தந்துருக்கோம்.
சரி.
நார்மலாக இந்த நீங்கள் காரில் நீங்கள் டயர் டெம்பரேச்சர் நார்மலாக மற்ற கார்ஸ்லாம் அந்த ஆப்ஷன் இருக்குமா என்னன்னு தெரியல, நம்ம இதில் கொடுத்து வச்சிருக்கோம். நீங்கள் இந்த காரோட இன்ஃபர்மேஷனுக்கு போயிட்டு பேட்டரியோட ஒர்க் ஸ்டேஷன் பார்க்கலாம்.
ஆ
இது வந்து நீங்கள் ரன்னிங் டைமில் இருக்கும்போது இதில் வோல்டேஜ் காட்டும், பேட்டரியோட கரண்ட் எவ்வளோன்னு காட்டும், எஸ்ஓ எஸ்ஓ காட்டும்.
ஓ
நார்மலாக நீங்கள் இந்த காரோட டெம் டயர் ப்ரெஷர் வந்து போட்டு வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ரீஸ்டார்ட் பண்ணியும் பார்த்துக்கலாம். சம்டைம் காற்று எதுவும் குறவா இருக்கா, பெச் எதுவும் இருக்கா, அப்படி இருந்தால் அந்த டயர் க்ரீனில் இருக்கிறது ரெட்ல காட்டும்.
எல்லாம் ஆ எல்லாம் இதுலேயே இந்த டிஸ்பிளேலயே சகலதும் இருக்கு.
அந்த டைம்ல இதுலயே நீங்க பாத்துக்கலாம். சகலத்துமே இருக்கு, பாடி செட்டிங்ஸ் இதுல இருக்கு, நீங்க மாத்திக்கலாம். இது நம்ம மற்ற காசை விட லைட் ஆப்ஷன் ஒன்று இருக்குது. பார்க்கிங் லைட் வேலை செய்யும். அது வந்து ஒட்டோவும் போட்டுக்கலாம், மெனுவல் நம்ம ஒரு நாற்பத்தஞ்சு செகண்ட் வேலை செய்யற மாதிரி அப்படி தேர்ட்டி செகண்ட்ஸ் வேலை செய்யற மாதிரி செட் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம.
ஓ ஓ
இதுல நார்மலா நீங்க எல்லாமே செட் பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக் டோர் லாக்கும் இருக்குது இதுல, ஹோன் டைப் ஆஃப் லாக்கிங் காரும் இருக்குது இதுல, வெஹிக்கிள் ஸ்டார்ட் மோடும் இருக்கு.
ஆ
நார்மலா நம்ம இதுல நான் எப்படி சொல்றது, நம்ம நார்மல் ஹை குவாலிட்டி இருக்க கார்ல இருக்க எல்லா ஃபீச்சர்ஸும் நார்மலா இது கொடுத்துருக்கோம் நம்ம.
நார்மலாக இருக்க இருக்கு. இது இந்த சைனாண்டு தானே?
இது சைனா தான், மேட் இன் சைனா தான் இது எல்லாமே.
ஆ
Full and full made in China தான்.
எல்லாம் ஃபுல்லாக அது. இதுக்கு வந்து ஒருக்கா சார்ஜ் போட்டால் இவ்வளோ ஓடக்கூடியது?
இது ஃபுல் சார்ஜ் உங்களுக்கு முந்நூற்றி இருபது கிலோமீட்டர்ஸ் போகலாம்.
ஒருக்கா சார்ஜ் போட்டால் முந்நூற்றி இருபது கிலோ.
உங்களுக்கு எக்ஸாம்பிள் இந்த பாருங்க, இப்போ இங்கனைக்கெல்லாம் உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் காட்டுது. இந்த தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு நீங்கள் போகலாம் முந்நூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர்ஸ் ஓ போகலான்னு.
ஆ ஆ இதுலேயே காட்டும் எவ்வளோ வீதம் சார்ஜ் இருக்குது, அதுக்கு எவ்வளோ ஓடலாம்ன்றதை காட்டும் மேம்.
மற்றது உங்களுக்கு இந்த கியர் சிஸ்டமும் நாங்கள் கொடுத்துருக்கோம் இந்த மாதிரி தான். இங்கே வந்து ஸ்போர்ட் மூட் இருக்கு, drive mode, neutral, reverse.
ஓ ஓ River
Hand brake mode தான் நாங்கள் இது கொடுத்துருக்கோம். பார்க்கிங் மூடுன்னு வராது.
ஆ
ஹேண்ட் பிரேக் மோட் நியூட்ரலுக்கு போட்டாச்சு, நீங்கள் ஹேண்ட் பிரேக் எடுத்தாச்சு.
Can
நார்மலாக சிம்பிள் கார் ஓட்டுற மாதிரி தான் ஆப்ஷன் எல்லாமே வச்சிருக்கோம் உங்களுக்கு.
நார்மலாக இருக்கு. அதை விட இதுக்கு வந்து இப்போ லீசிங்குகள் எடுக்கிறோன்னா இந்த ஐம்பது வீதம்
இதுக்கு நாம ஐம்பது வீதம் லீசிங் ப்ராசஸ் போறதுனால குறைஞ்சது முப்பது லட்சம் ரூபா சரி கொஞ்சம் டவுன் பேமெண்ட் போகணும்.
இருக்கணும் மேம். இது வந்து இப்போ என்ன விலை? இதோட விலை
இது நாங்கள் மார்க்கெட்ல நார்மலாக தரோம் அறுபது லட்சத்துக்கு.
அறுபது லட்சம்.
அறுபது லட்சம்
அறுபது லட்சம். மற்றது வாரண்டிகள் என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
நாங்கள் இதில் பேட்டரிக்கு எயிட் இயர்ஸ் வாரண்டி தரோம், மோட்டருக்கு ஃபைவ் இயர்ஸ் தரோம்.
ஓ,
அது இல்லாமல் வெஹிக்கலுக்கு நார்மலாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் வாரண்டி தரோம்.
ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் மோட்டருக்கு.
இல்லை, நார்மலாக வெஹிக்கலுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் வாரண்டி.
ஓ ஓ five years.
பேட்டரிக்கு தரோம் எயிட் இயர்ஸ், மோட்டருக்கு தரோம் five years natural Four.
ஓ, மற்றது அதே என்ன மாதிரி இது என்ன விலை?
அது வந்து அறுபது லட்சம், அறுபத்தோரு லட்சம். அதுக்கு ப்ரைஸ் ரெண்டு இருக்குது. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சீட் அடிச்சு நாங்கள் அறுபத்தொன்னுக்கு தரோம், சீட் அடிக்காம ஐம்பத்தெட்டுக்கு தரோம்.
ஓ, சீட் அடிக்காமல் ஐம்பத்தி எட்டு.
ஐம்பத்தெட்டு, ஏன்னா அது வந்தது காகோட்டம் அறுபது.
இது வந்து அறுபது லட்சம். இந்த சின்ன குட்டி கார் வந்து அறுபது லட்சம். இது வந்து நார்மலாக சீட்டுகளோட வந்து இது ஒரு குட்டி வேன் உண்டு. இது வந்து ஐம்பத்தி எட்டு லட்சம். சீட் இல்லாமல் சீட் இல்லாமல் இதுக்குள்ள இப்போ சீட்டோட இருக்குது.
சீட் அடிக்காது. ஓ,
சீட்டோட இருந்து அம் அறுபத்தி ஒன்று.
சீட் அடிச்சு உங்களுக்கு அறுபத்தொன்னு தரோம், சீட் அடிக்காம ஐம்பத்தெட்டு தரோம்.
சீட்டு அடித்து அறுபத்தொரு லட்சம். நல்ல இடவசதி இருக்குது. பின்னுக்கு நல்ல ஒரு லக்கேஜ் வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதை விட குறைஞ்ச விலை இப்போ வந்ததுலேயே நல்ல ஒரு குறைஞ்ச விலையில கார்கள் வந்திருக்கு. அதை விட நார்மலாக இதெல்லாம் புரண்டி அதே மாதிரி தானே. நார்மலாக புரண்டியன் அதே மாதிரி தான். ஆனால் ஒரு அட்டகாசமான லுக்கிங்கிலே இருக்குது. அது அழகான காருகளே இருக்குது. ஒரு சிறிய கார்கள், அதாவது கொஞ்சம் காசு, அதாவது வந்தவங்க கார்கள்லேயே குறைஞ்ச விலையில வந்திருக்கு. இது வந்து சார்ஜ் போட்டால் எவ்வளோ ஓடும்?
ஃபுல் சார்ஜ் இரநூத்தி முப்பது கிலோமீட்டர்.
இருநூற்றி முப்பது ஓடுமே. மற்றது ஒரு சார்ஜ் போட எத்தனை மணித்தியாலம் பிடிக்கும் ஒருக்கா?
நார்மல் சார்ஜ் போட்டிங்கன்னா செவன் ஹவர்ஸ் மாதிரி போடணும்.
ஓ, நாற்பத்தஞ்சு நிமிஷம் போகும்.
ஃபாஸ்ட் சார்ஜிங் நாற்பத்தஞ்சு நிமிஷம் போதும்.
அதை விட இப்போ இலங்கையில் கூடுதலாக எல்லா இடம் சார்ஜிங் பாயிண்ட் எல்லாம் வருது.
எல்லா ஸ்டேஷன்ஸ் இருக்குது. ஜஃப்னாலே மூணு இடம் இருக்கு.
ஓ, அதான் அதால இப்போ இனி எலக்ட்ரிக் கார்கள் கொஞ்சம் வேகமாக விலப்படக்கூடும். அதை விட இது வந்து குறைஞ்ச விலையில் வந்திருக்கு. அறுபது லட்சத்துக்கும் ஐம்பத்தி எட்டு லட்சம் ஐம்பத்தி எட்டு லட்சம். அதாவது சீட் இல்லாமல் சீட்டோட. ஏன் ஏன் சீட் இல்லாமல் சீட்டோட என்றால் இது ஒரு சிறிய வாகனம் மாதிரி, சிறிய வேன் மாதிரி, சிறிய பிஸ்னஸ் செய்கிற ஆட்கள், சின்ன கடைக்காரர், அதுகளுக்கு வீட்டுக்கு சாமான் ஏற்றி கொண்டு போகிறது, இதுகளுக்காக சீட்டை கலட்டி போட்டு நார்மலாகவும் சில பேர் எடுப்பினா அதுக்காக ஒவ்வொரு விலையில இருக்குது. அதை விட கார் லுக்கிங் வந்து அந்த மாதிரி இருக்குது. காரை பார்க்க உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு அழகான தோற்றங்கள்ல உள்ளுக்கு சீட்டுகள் இதெல்லாம் ஒரு வட்ட கலர்களில் நல்லா இருக்குது. அதை விட புரண்டியும் கொடுக்கினா எடுக்கிறான்னு சொன்னால் நான் இவன் நம்பரை நான் போடுவேன். இவன் ஷோரூம் வந்து இப்போ நாவற்குழியில் அது இருக்குமென்ற மாதிரி சொல்லி நான் இப்போ இந்த எக்ஸிபிஷன் முடிய நாவற்குழியில் இதில் வந்து நீங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும், நல்லா புக் பண்ணக்கூடியதாக இருக்குது. நான் இவன் நம்பரை நான் தாரேன். இந்த கார்கள் நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் சைபர் எழுபத்தேழு நாற்பத்தொன்று அறுபத்தொம்பது சைபர் இருபத்தாறு இந்த நம்பருக்கு கால் பண்ணி கதைக்கலாம். அதை விட இதே கம்பெனி இதே இதில் தான் இவற்றை ஒரு அழகான சைக்கிள்கள் பைக்கில் விற்பனைக்காக இருக்குது. நல்ல ஒரு இதில் பொடிகள் கூட விரும்பக்கூடிய மாதிரி. இது என்ன சைக்கிள்? இது சைனாவோட தானே?
ஓ, சைனாவோட.
ஆ, சைனாவோட இதை இருக்க ஒன் பண்ணி பாட்டுங்க. இல்லை மியூசிக்கல் வருது, லைட்டுகள், அதை அதை கணக்கு வேலைப்பாடுகளோட இருக்குது. இது அந்த கூடுதலாக என்ன யாழ்ப்பாணத்தில் வரையில புதிய அறிமுகங்கள் பார்க்க தெரியும். ஒரு ஸ்போர்ட்ஸ் சைக்கிள்கள் மாதிரி மியூசிக் ரேடியோ இல்லாமல் இருக்கா? போடுங்க. அப்போ இதெல்லாம் அங்கீகரிக்கப்பட்டது. இது வந்து ஏதாவது ரவிக்கோ போலீஸால கலட்ட வேண்டி வராது. இதெல்லாம் ஒரிஜினலாக வாரது, ஒரிஜினலாக வாரது.
ஓமோ, ஒரிஜினலாக வர.
இந்த பாட்டெல்லாம் இது வேற போடுங்க அப்போ இந்த மியூசிக் எதை
ஓமோ, எல்லா பாட்டு எல்லாம் வரும். ஆமாம்.
ஒரு மியூசிக் எல்லாம்
நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஐம்பது தொடக்கம், ஐம்பது வேலை செய்யும்.
இது பெட்ரோல் எவ்வளோ வேலை செய்யும்? ஐம்பது வேலை செய்யும். அது ஐம்பது வேலை செய்யும். அதை விட அழகான தோட்டங்கள் இருக்குது. சார்ஜர், ஃபோன் சார்ஜர், அதாவது சோடா தண்ணி போத்தல்கள் வைக்கிறதுக்கு அது நல்ல ஒரு லுக்கிங்கில் வந்திருக்கு. அதாவது புதிய அறிமுகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. நீங்கள் உங்களுக்கு தெரியும், கூடுதலாக இந்த பைக்குகள் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ அறிமுகமாகிருக்கு. என்ன விலை சொல்கிறீர்கள் இது?
ஏழு தொண்ணூறு.
ஏழு தொண்ணூறு, ஒன் ஃபிஃப்டி, நூற்றி ஐம்பது சிசி ஏழு தொண்ணூறு.
ஓ பண்ணு.
ஒன் ரூபாய் ஆறு தொண்ணூறு. இதில் ஒன் ரூபாய் வந்து ஆறு தொண்ணூறு. அதை விட இது என்னம்மா? இது ஜப்பாண்டியா சைனாண்ட பிசிஎக்ஸ் மாடல் மாதிரியே எட்டு எட்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா.
இது சைனா. எட்டு பத்து
இது வந்து சைனாவோட, உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி ஜப்பான் டைம் இருக்குது.
சுற்றி வந்தது.
ஆ, சுசுக்கி வந்தது. இதே மாதிரி சுசுக்கி இந்த இருக்குது. அந்த பிசிஎக்ஸ் ஜப்பான் இருக்குது. இது என்ன விலை?
இது இது எட்டு லட்சத்து பத்து.
இது எட்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. இந்த சைக்கிள்கள் நீங்கள் எடுக்க வேணும் என்றாலும் நான் நான் முதல் காட்டின நம்பரு, காரு காட்டின நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இல்லை நாவற்குழி ஷோரூமில் எடுக்கலாம். இந்த வாகனங்கள் பற்றி, இந்த கார்கள் பற்றி மேலதிக தகவலை நீங்கள் ஓனரோட காய்ச்சி பெற்றுக்கொள்ளுங்க. நான் டிஸ்பிளேல நம்பர் போடுறேன். நன்றி, வீடியோ பார்த்தமைக்கு.